அனைவருக்கும் வணக்கம். இந்த வெள்ளம் காரணமாக இந்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்ட வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்கள், கேஸ் சிலிண்டராக இருக்கலாம், அல்லது கேஸ் அடுப்பாக இருக்கலாம், அல்லது டிவியாக இருக்கலாம், மற்ற மற்ற பொருட்களாக இருக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் நீரில் அடித்து கொண்டு வரதை மேல் மாகாணங்களில் அதிகமாக காணக்கூடியதாக இருக்குது. அப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தில் நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். அந்த வீடியோ உங்களுக்கு பின்னுக்கு தெரியுது பாருங்கள். இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த பாலத்துக்கு கீழே, விளங்கிட்டா, ஒரு பாலம் ஒன்றுக்கு கீழே அந்த குப்பைகள் நிறைஞ்சு கொண்டிருக்கு. தடி செடி எல்லாம் அந்த முறிஞ்சு வந்ததெல்லாம் அடுத்து தங்கி தங்கி நிற்கிது. அதில் ஒருத்தர் ஜம்ப் பண்ணி பாயிறாரு. ஆனால் அங்கேருந்து வேகமாக தண்ணி அடித்து கொண்டு வருது. அந்த தண்ணியில் கேஸ் சிலிண்டர் வருது. ஒரு பெரிய கேஸ் சிலிண்டர், சீல் பேக் உடைக்காத கேஸ் சிலிண்டர், சின்ன கேஸ் சிலிண்டர் அப்படின்லாம் வருது. மிகப்பெரிய கேஸ் சிலிண்டர் அந்த ஹோட்டல்களில் சமைக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. அந்த கேஸ் சிலிண்டர் வரும்போது ஒருத்தர் அதை போய் பிடிக்கிறாரு. அதை பிடிச்சி அவரும் போயிட்டு அதுக்குள்ளே இறுகி போயிருக்கிற சந்தர்ப்பத்தில் மற்றவர் இறங்கி போயிட்டு அவரை இழுத்தெடுக்கிறாரு இயலாத கட்டத்தில். அதுக்கு பிறகு இன்னொருத்தர் வந்து அவரை பிடிக்கும்போது மற்றவர் அந்த காப்பாற்ற போனவர் என்ன செய்கிறாருன்னா, மறுபடியும் ஒரு கேஸ் சிலிண்டர் வந்து அவர் அந்த ரெண்டு கேஸ் சிலிண்டரை புரக்கி போடுற காட்சி உண்டு நான் பார்த்துருந்தேன். இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம், இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்கள் அந்த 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 வெள்ளத்தில் வரும்போது நீங்களும் தெரியாமல் இந்த வீடியோக்களை பார்த்துட்டு இதில் இறங்கலாம் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இறங்கி உங்களுடைய உயிர்களை பலி கொடுக்காதீங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அதில் எப்படின்னு சொன்னால், தண்ணி அடித்து கொண்டு போகுது ரோட்டுக்கு மேலால். ஒருத்தர் பைக்கில் போகிறாரு. மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் தாண்டி அதையும் தாண்டி போகிறார். போனதுக்கு பிறகு பைக் ஸ்லிப் ஆகுது. ஸ்லிப் ஆகிற டைமில் பைக்கையும் பிடிச்சு கொண்டிருக்கார். பைக்கை விட்டால் பைக் போயிருக்கும். அவர் சரி பாதுகாக்கப்பட்டிருப்பார். ஆனால் அவரும் சேர்ந்து அடித்து கொண்டு போகக்கூடிய ஒரு காட்சி உண்டு அந்த வீடியோவில் நான் பார்த்தேன். எனவே இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் இப்போ அதிகமான இடங்களில் இடம்பெற்று கொண்டிருக்கும். இது தண்ணி தானே, எங்களால் போக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு போகக்கூடிய இளைஞர்கள் அதிகமாக இருப்பாங்க. தயவு செய்து அந்த மாதிரி போகாதீங்க. அதே மாதிரி இந்த பொருட்கள் புறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ளே போயிட்டு இறங்கி பொருட்கள் புறக்கிறதுக்கு போகாதீங்க. அதே மாதிரி திருட்டு கும்பல் ஒன்றும் தெரியுதாம். அதனால் இந்த உடைஞ்சு போன வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இந்த ரோடுகளில் வரும். அதனால் புறக்கிட்டு போகும்னு சொல்லி நீங்கள் புறக்கிட்டு போகிற சந்தர்ப்பத்தில் போலீஸால் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னு சொன்னால், இந்த மூழ்கடிக்கப்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பெறுமதியான பொருட்களை கொள்ளையடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு கொள்ளை கூட்டம் ஒன்றே தெரிஞ்சிட்டு இருக்குது இப்போ ஒரு 4-5 நாளாக. அப்போ அந்த கூட்டத்தை தேடுற நடவடிக்கையில் வந்துட்டு போலீஸார் இறங்கி இருக்கிறாங்க. இப்படி இறங்கி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் திருடி இருக்க மாட்டீங்க. இருந்தாலும் ஒரு இடத்துல எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் புறக்கிட்டு வந்தேன்னு சொல்லி எல்லாம் வேலையில் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு கேட்டால் இந்த இடத்துல இருந்தான், அது எங்கேருந்து வந்திருக்கு, வீட்டுக்குள்ளே இருந்து, அப்போ திருடி இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களை பிடிச்சி போட்டுருவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடாதீங்க. இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான வேலை என்னன்னு சொன்னால், ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து இந்த நான் அந்த கட்சி, நான் இந்த கட்சி, நான் அந்த அந்த மந்திரிக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன், இந்த அமைச்சருக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன், இந்த அமைச்சர் தான் எங்கட கட்சி அப்படி இப்படின்னு கட்சி நிறமெல்லாம் விட்டுட்டு எல்லோரும் மனிதர்கள், இந்த இலங்கையில் பிறந்த எங்களுடைய மனிதர்கள் அப்படின்னு நினைச்சு கொண்டு, உங்களுடைய சகோதரம் என்று நினைச்சு கொண்டு, அது மதமெல்லாம் நமக்கு தேவையில்லை இந்த இடத்துல, இந்த சந்தர்ப்பத்தில் அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் விட்டுட்டு தயவு செய்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களை பாதுகாக்கிற நடவடிக்கைகளில் ஈடுபடுங்க. அதே மாதிரி இப்போ வெள்ளம் வந்திருக்கிற காரணத்தினால டாய்லெட் ஃபிட்ல இருந்து மற்ற மற்ற இடங்கள்ல இருந்து எல்லா அசிங்கங்களும் சேர்ந்து தண்ணியாக வந்திருக்கிற காரணத்தினால மக்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத ஒரு கஷ்டம் ஒன்று ஏற்பட்டிருக்குது. அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் உங்களால் முடிஞ்ச தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. அப்படி முடியலைன்னு சொன்னால் உங்களோட வீட்டில் நீங்கள் பயன்படுத்துகிற, நீங்கள் குடிக்கிறதுக்காக வேண்டி பயன்படுத்துகிற தண்ணிகள் இருக்கும், அந்த தண்ணிகளை போத்தல்களை நிரப்பி கொண்டு போயிட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு போயிட்டு கொடுங்க. உங்களுக்கு காசு இல்லாட்டி பிரச்சனை இல்லை, முடிஞ்சால் உங்களோட வீட்டில் நீங்கள் குடிக்கிறதுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய குடிநீர்கள் இருக்குது தானே, அதை போத்தல்கள்லையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கேனுகள்லையோ நிரப்பி உங்களால் அதை கொடுத்து உதவ முடிஞ்சால் அதுவே ஒரு பெரிய ஒரு உன்னதமான ஒரு சேவை தான். விளங்கிட்டா? உங்களுக்கு பெரிய பெரிய அந்தஸ்துகள் எல்லாம் உங்களுக்கு எதிர்பாராத முறையில எல்லாம் கிடைக்கும். அதனால் தண்ணி போத்தலையாவது கொடுத்து, ஒரு லிட்டர் தண்ணியாவது கொடுத்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே மற்றும் ஒரு காலில் சந்திக்கிறேன். மக்களுக்கு இதை விழிப்புணர்வு ஊட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு காலில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். பாய்.